அன்பே, எனதன்பே, இனிய அருளாசீர். அன்பு யோகி விஜயகுமார், நீங்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் போதனைகளில் ஒன்றான இறைவனின் மகிமை பற்றி தெரிந்து கொள்வது என்பது மூலமாகிய அந்த ஒன்றை பற்றி நீ தெரிந்து கொண்டால் பின் எல்லாம் உனக்குள் தெரிய வரும். அந்த ஒன்று என்ற இலக்கத்தின் பின் பூஜ்ஜியங்கள் சேர சேர ஒன்று பத்தாகி, 10 நூறாகி, 100 ஆயிரம், 10,000, லட்சம், கோடி என அதன் மதிப்பு கூடிவிடுகிறது. ஆனால் அந்த ஒன்று என்ற இலக்கத்தை எடுத்து விட்டால் அந்த பூஜ்ஜியங்களுக்கு மதிப்பில்லாது போய்விடுகிறது. அந்த ஒன்றினால்தான் பூஜ்ஜியங்களுக்கு மதிப்பு உண்டாகிறது. இது பற்றிய விளக்கம் கேட்டிருந்தீர் இல்லையா? உங்களுக்காக இதன் விளக்கம். அன்பே, அந்த ஒன்று என்ற இலக்கம் அதுதான் இறைவன், அதுவே பிரம்மம், அதுதான் ஆன்மா. அந்த ஆன்மாவாகிய நீதான் அந்த ஒன்று என்ற இலக்கம். சரி, பூஜ்ஜியங்கள் என்பது அது எது தெரியுமா? அது இந்த அண்டம் பிண்டம், அது இந்த உலகம், உடல், மனம், வாழ்வு, நேரம், காலம், கர்மா, கர்மவினை, நவகிரகங்கள். அது மட்டுமல்ல, நீ வணங்கும் தெய்வங்கள், ஆலயங்கள், பூஜை புனஸ்கரங்கள், வேதங்கள், மந்திரங்கள், யாகங்கள், யக்ஞங்கள், தர்மங்கள், அதர்மங்கள், பாவங்கள், புண்ணியங்கள் என்ற ஜனனம் முதல் மரணம் வரை உனக்கு பின் விழும் பூஜ்ஜியங்கள், உன்னை தொடரும் இந்த பூஜ்ஜியங்கள், இவை ஒன்றும் இல்லாதது, இவை மாயை. ஆனால் நீ என்ற அந்த ஒன்று எனும் இலக்கம் நீங்குகையில் இவை இல்லாது போய்விடுகிறது. அன்பே, ஆன்மாவாகிய உனக்கு பின் விழும் பூஜ்ஜியங்கள், இவற்றை நீ பற்றி கொண்டு அலைகிறாய். இவைகளை ஏன் பூஜ்ஜியங்கள் என்கிறோம் தெரியுமா? இவை ஒன்றும் இல்லாதவை, மதிப்பற்றவை, மாயை.
நீ வாழுகையில் இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுகிறாய். நீ முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து இவற்றுக்கு மதிப்பு கூட்டுகிறாய். நீ இவைகளை உன்னுடையதாக்கி கொண்டு விட்டாய். பின் அதிலே சிக்குண்டு தவிக்கிறாய். எப்பொழுது இவை யாவும் பூஜ்ஜியங்கள், இல்லாதவை, மாயை, எனக்கு இவை முக்கியமல்ல, அந்த ஒன்று எனும் இலக்கமாகிய நான் தான் முக்கியம் என எண்ணுகிறாயோ, அப்பொழுதே இவைகள் பூஜ்ஜியங்களாகி மறைந்து விடுகின்றன. புரிகிறதா? ராமகிருஷ்ணரின் அடுத்த போதனை அது என்ன தெரியுமா? அது இவற்றை எல்லாம் நீ தியாகம் செய்துவிடு என்பதே. ஆம் அன்பே, நீ இவற்றை தியாகம் செய்துவிடு. ஏனென்றால் நீ இந்த பூஜ்ஜியங்களை பிடித்து கொண்டு ஒன்றின் இலக்கமான உன்னை நீ மறந்தே போய்விட்டாய். இனியாவது இந்த பூஜ்ஜியங்களை விட்டுவிட்டு ஒன்றே ஒன்றான இலக்கத்தை பிடித்து கொண்டு நீ நீயாக மலர்ந்துவிடு. பேரின்பமாய் பிரம்மமாய். எனது அன்பு நிறை அருளாசீர். நன்றே செய்க, நலமே பெறுக.